நமது பயிற்சி மையம் சார்பாக வருகிற 14/5/2024 அன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் மைய நூலகம் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியில் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்காகவே ஸ்பெஷல் ஃப்ரீ டெஸ்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். காலையில் 11 மணிக்கு, நேரம் வந்து 11 மணி, டேட் வந்து 14/5/2024. 11 மணிக்கு நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்றோம். தமிழில் 100 மதிப்பெண், 100 வினாக்கள், 100 வினாக்கள். அடுத்த டெஸ்ட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வாரத்திலேயே அடுத்த ஒரு டெஸ்ட் கொடுக்குறோம். அந்த டேட் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு 100 கொஸ்டின், 150 மதிப்பெண்கள். அதுக்குரிய ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்துருவோம். கொஸ்டின் பேப்பரும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது ஆன்லைன்லேயும் நம்ம பண்ணுறோம், ஆஃப்லைன்லேயும் கொடுக்குறோம். ஆஃப்லைனில் வர்றவங்க கம்பல்சரி வந்து நேம் வந்து வாட்ஸ்அப்பை ரிஜிஸ்டர் பண்ணணும். நம்முடைய இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப்லைன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் ஆட் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பரும் கொடுத்துருவோம். அந்த ரிஜிஸ்டர் நம்பருக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பரை சொல்லி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் 10:45க்கு கொஸ்டின் பேப்பர் கையில் வாங்கிக்கலாம். நீங்கள் அங்கேயே உட்காந்து டெஸ்ட் எழுதி கொடுத்து அங்கேயே உங்களுக்கு மார்க் எவாலுவேஷன் பண்ணி எவ்வளோ மார்க்ஸுங்கிறத நம்ம கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட்டு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நடத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். நூலகத்தின் அனுமதி பெற்று கண்டிப்பாக நடத்துவோம். இப்போதைக்கு ஒரு 2 டெஸ்ட்டு மட்டும் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ 14ஆம் தேதியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். கொஸ்டின் கண்டிப்பாக உங்களுக்கு வேல்யூபிளாக இருக்கும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தொகுப்பாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு அடிக்கடி வழங்குகிறோம். இலவச தொகுப்பு மாதிரி தேர்வுகள், இலவச மாதிரி வகுப்புகள் நடத்துகிறத பற்றி உங்களுக்கு அடிக்கடி நம்ம வந்து வீடியோவை நம்ம அந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் தயவு செஞ்சு இது பண்ணிக்கிங்க. ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே ஃபஸ்ட் கமாண்டில் அதுக்குரிய வாட்ஸ்அப் லிங்க் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இல்லைன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பர்சனலாக நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் எண் 9976 12 46 39. இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். இதில் உங்கள் பேர், டிஸ்ட்ரிக்ட், ஆன்லைன் டெஸ்ட்டாக ஆஃப்லைன் டெஸ்ட்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அனுப்பிடுவோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களை பயிற்சி மையங்களில் நடக்கக்கூடிய இலவச தேர்வுகள், இலவச வகுப்புகள், இது எல்லாமே நீங்கள் அதை ஃப்ரீயாக அட்டன் பண்ணிக்கலாம். நன்றி. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து அடுத்து இலக்கண வகுப்புகளை யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ் இலக்கணம் ஃபுல்லாகவே அந்த வீடியோஸும் உங்களுக்கு நான் வந்து யூடியூப்பில் உங்களுக்கு பப்ளிக் மோட்லேயே ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறலாம். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் வேணுமாலும் வந்து டெஸ்ட் எழுதலாம். ஆஃப்லைன் வர்றவங்க கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ஆன்லைனில் வந்து இருக்கவங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் போதும். 11 மணிக்கு பிடிஎஃப் உங்களுக்கு நாங்கள் குரூப்பில் கொடுத்துருவோம். நீங்கள் தேர்வு எழுதிக்கலாம். இதை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.